ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனீஸ் அனிமி சீரிஸான Shikimori is not just cutie season 1 episode 4 தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம். ரெண்டு பேரும் குக்கிங் கிளாஸ் போலாமா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவோட அம்மா ஷிகிமோரிக்கு மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. நான் வாரேன் அப்படின்னு ஷிகிமோரியை போட்டு விட்டுருதா. நம்ம ஹீரோ வந்துட்டு ரொம்பவும் வெயிலா இருக்குங்கிறதுனால நிழல்ல உட்காந்துருக்கான். ஹே ஈசுமி, சம்மர் பிளானை பத்தி பேசலாம் வாப்பா அப்படின்னு சொல்லி இனுசுக்கா கூப்பிடுறான். சரி, நம்ம ஹீரோ வந்துட்டு வரும்போது பார்த்தா ஒரு பூச்சி நம்ம ஹீரோ மண்டையில வந்து அடிச்சுட்டு போகுது. அந்த பூச்சி இவனை அடிக்கலன்னா தான் ஆச்சரியப்பட்டு நெக்கோ சொல்றா. ரொம்பவும் வெயில் அடிக்குதே அப்படின்னு நம்ம ஹீரோ நினைக்கிறான். நம்ம ஹீரோக்கு வெயில்னாலே ஒத்துக்கிடாது. இந்த வேணுமா அப்படின்னு ஷிகிமோரி தண்ணி கொடுக்குறா. ரொம்ப thanks பா அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். உன் பாடி டீஹைட்ரேட் ஆகாம பாத்துக்கோ அப்படின்னு வா சொல்றா. ஹாச்சிமிசு நம்ம ஹீரோக்காக கொடைய வந்து பிடிக்கிறா. பார்த்து ஹாச்சிமிச்சு ஷிகிமோரி பொறாமப்பட போறா அப்படின்னு சொல்லி நெக்கோ சொல்லுவோம். அப்படிலாம் இல்ல அப்படின்னு ஷிகிமோரி சொல்றா. நான் பிடிச்சுக்கிறேன் அப்படின்னு நம்ம ஹீரோ அந்த கொடைய வாங்குறா. பீச்சுக்கு போலாம் நெக்கோ சொல்லுவோம். ஷிகிமோரி ரொம்ப ஹாப்பி ஆகுறா. ஷிகிமோரிக்கு பீச் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நம்ம ஹீரோக்கு வெயில் ஒத்துக்கிடாதுங்கிறதுனால பீச்ல போய் நம்ம ஹீரோவால என்ஜாய் பண்ண முடியாது. அதனால நம்ம ஹீரோ சோகமாகவும் நம்ம ரிவருக்கு போலாம், அதுதான் ஈசுமிக்கு பிடிக்கும் நம்ம ஹீரோ ஃப்ரெண்ட் சொல்லுவோம். ரிவரும் சூப்பரா தான்ப்பா இருக்கும் அப்படின்னு நெக்கோ சொல்றா. எனக்காக பிளான் எதையும் சேஞ்ச் பண்ணாதீங்க நம்ம ஹீரோ சொல்லுவோம். டியூட், நாங்க என்ன பிளானை கேன்சலா பண்ணோம், எங்களுக்குமே ரிவர் ஓகே தான் அப்படின்னு அவன் சொல்றான். எங்க போலாம் நீயே சொல்லு அப்படின்னு நம்ம ஹீரோ ஃப்ரெண்டு கேட்கவும் நம்ம ஹீரோ ரிவர்க்கே போலாம் அப்படின்னு சொல்றான். ஈசுமி பேட் லக்குக்கு கண்டிப்பா ஏதாச்சும் நடக்கும் ஹாச்சிமிட்சு சொல்லுவோம். ஆமா இல்லன்னு அவங்க யோசிக்கிறாங்க. கவலைப்படாதீங்க, நான் அவன் கூடவே இருந்து அவனை ப்ரொடெக்ட் பண்றேன் அப்படின்னு ஷிகிமோரி சொல்லுவோம். வாவ், வேற லெவல் பிக்கப் லைன், எப்படிப்பா இப்படிலாம் யோசிக்கிற, எனக்கும் பிக்கப் லைன் கத்துக்கூட அப்படின்னு சொல்லி நெக்கசாகி ஷிகிமோரியை கிண்டல் பண்ணிட்டு இருக்கா. ஏர் கூலர் இருந்தா தான் நான் வருவேன் அப்படின்னு வா சொல்றா. ஏ இது கூட நல்ல ஐடியா தான் அப்படின்னு அவங்க யோசிக்கிறாங்க. சோ எல்லாரும் ரிவருக்கு போலான்னு முடிவு பண்றாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு காமிக்கிறாங்க இவங்களோட ஃபைனல் எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுது. சம்மர் வரப்போது, நம்ம எல்லாரும் ரிவருக்கு போக போறோம். இந்த எக்ஸாம்ல நமக்கு நிறைய படிக்கிறதுக்கு டைம் கொடுத்துருக்காங்க. சோ அந்த டைம்ல நம்ம ஷாப்பிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நெக்கசாகி கூட்டிட்டு வந்திருக்கா. ரிவர்ல போய் பார்பிக்யூ சமைக்கிறதுக்கு தேவையான பொருள் எல்லாம் ஆல்ரெடி வாங்கியாச்சு. இன்னும் என்ன ஷாப்பிங் பண்ணணும், படிக்கலாம் தானே கூட்டிட்டு வந்த அப்படின்னு இனுசாகி கேட்கும்போது என்ன ஷாப்பிங் பண்ணலாம், நாங்க ஸ்விம் சூட் வாங்கணும் அப்படின்னு வா சொல்றா. ஷாப்பிங் பண்றதுக்கு சும்மா எதையாச்சும் ஒரு ரீசன் சொல்லாத, வா படிக்கலாம் அப்படின்னு அவன் கூப்பிடுறான். ஆமா ஈசுமி, நீ ஸ்விம் சூட் வச்சிருக்கல அப்படின்னு ஷிகிமோரி கேட்கவும் நம்ம ஹீரோக்கு வெயில் ஒத்துக்கூடாது. சோ நம்ம ஹீரோ ரிவர் பக்கம்லாம் போய் ஸ்விம்மிங் கத்துக்கிட்டது இல்ல, நான் ஸ்விம் சூட் போடல நம்ம ஹீரோ சொல்றான். போட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு ஷிகிமோரி சொல்றா. ஷிகிமோரி கிட்ட தான் டோட்டல் கண்ட்ரோல் இருக்கு, அவளை பாரு அவனை எப்படி வெக்கப்பட வைக்கிறான்னு அப்படின்னு நெக்கோ பார்த்துட்டு ஷிகிமோரி வா நம்ம போய் ஸ்விம் சூட் வாங்கலாம் அப்படின்னு வா கூப்பிடுவோம். ஈசுமி கூட தானே நான் உட்காந்துருப்பேன், எனக்கு வேண்டாம் அப்படின்னு வா சொல்றா. சரி நீ உங்க கிளம்புறாங்க. நம்ம ஹீரோ எதையோ போஸ்டரை பார்த்துட்டு இருக்கான். ஷிகிமோரி அது என்னன்னு பார்த்தா ஒரு லேடி ஸ்விம் சூட் போட்டிருக்கா. லேடிஸ் கூட சிக்ஸ் பேக் வச்சிருப்பாங்களா அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கான். இவனுக்கு அந்த ஸ்விம் சூட் பிடிச்சிருக்கோ அப்படின்னு ஷிகிமோரி நான் ரெஸ்ட் ரூம் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னு ஓடுதா. ரெஸ்ட் ரூம் இந்த பக்கம் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்றான். நம்மளாச்சும் படிக்கலாம் அப்படின்னு நம்ம ஹீரோ ஃப்ரெண்டு கூட்டிட்டு போறான். அந்த மாடல் போட்டு இந்த ஸ்விம் சூட் இதுதான் அப்படின்னு ஷிகிமோரி எடுக்கிறா. ஏ ஷிகிமோரி நீயும் வந்திருக்கியா, ஹாச்சிமிட்சுக்கு இது கரெக்டா இருக்குல்ல, ஹே உன் கையில இருந்து நீ அதையா வாங்க போற அப்படின்னு நெக்கோ கேட்க வச்சாச்சா அதெல்லாம் இல்ல, ஈஸிமே ஒரு மாடல் பொண்ணு இதே மாதிரி தான் போட்டிருந்தா அதை பார்த்துட்டு இருந்தா ஒருவேளை அவனுக்கு அந்த கலர் பிடிச்சிருக்குமா, அதுதான் அந்த கலரை செக் பண்ணி பார்க்க வந்தேன் அப்படின்னு வா சமாளிக்கிறா. சமாளிக்க நல்லா தெரியுது, உனக்கு எப்பவுமே தோத்து போகிறது பிடிக்காது இல்ல அப்படின்னு நெக்கோ கேட்கவும் என்ன சொல்ற அப்படின்னு வா கேட்கிறா. நீ ஒன்னு நோட்டீஸ் பண்ணது இல்லைன்னு நினைக்கிறேன், உனக்கு தோத்து போகிறது எப்பவுமே பிடிக்காது அப்படின்னு ஒரு பிளாஷ்பேக் சொல்றா. ஷிகிமோரி நடந்து போயிட்டு இருக்கா. அப்ப நெக்கோ பார்த்துட்டு இந்த பொண்ணு ரொம்ப கியூட்டா இருக்கால அப்படின்னு சொல்லவும் எந்த பொண்ணு அப்படின்னு ஹாச்சிமிட்சு கேட்கறா. அதாப்பா ஷிகிமோரி இப்ப நடந்து போனாலே அவ ரொம்பவே பெர்ஃபெக்டா ரொம்பவும் அழகா இருக்கால, எல்லார்கிட்டயும் நல்ல விதமா நடந்துக்கிறதா, இந்த மாதிரி ஒருத்தி பெர்ஃபெக்டா இருப்பான்னு நான் எதிர்பார்க்கல, நான் அவ கூட எப்படியாச்சும் ஃப்ரெண்ட் ஆகணும் அப்படின்னு நெக்கோ சொல்லவும் டேரக்டா நீ போய் கேட்டேன்னா அவ ஏதாச்சும் நினைப்பா அப்படின்னு சொல்லி ஹாச்சிமிட்சு சொல்லவும் அவ பெர்ஃபெக்ட் காடஸ் மாதிரி இருக்கிறா, ஈஸிமின்னு ஒரு பையன் கூட வர ரீசெண்டா டேட்டிங் போயிட்டு இருக்கா அப்படின்னு நெக்கோ சொல்லவும் ஆனா நீ பெர்ஃபெக்ட் இல்ல, அவ ரொம்பவும் பெர்ஃபெக்டா உங்களுக்குள்ள ஒத்து வருமா அப்படின்னு ஹாச்சிமிட்சு கேட்கவும் நீ சொல்றதோ கரெக்ட் தான், நான் என்னெல்லாம் டேக் கேரே பண்ணிக்கிட மாட்டேன், ஆனா அந்த பொண்ணு எல்லா விதத்திலயும் ரொம்பவும் பெர்ஃபெக்டாவும் சூப்பராகவும் இருக்கா, எப்படியாச்சும் அவ கூட ஃப்ரெண்ட் ஆகி அவளை பத்தி நான் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்லி நெக்கோ நினைக்கிறா. இப்போ ஒரு பாஸ்கெட் பால் மேட்ச் வருது. ஷிகிமோரிக்கு சப்போர்ட் பண்றதுக்காக நம்ம ஹீரோ அங்க வந்திருக்கான். இது ஜஸ்ட் ஒரு பிராக்டிஸ் மேட்ச் தான், எந்த ஒரு டோர்னமெண்ட்லாம் கிடையாது. பால் நெக்கோசாக்கி கையில தான் இருக்கு. பட் ஷிகிமோரி செம ஃபாஸ்டா அதை வந்து தூக்கிட்டு கோல் போட்டுருதா. ஷிகிமோரி ஆசம் அப்படின்னு எல்லாரும் பாராட்டுறாங்க. பாலை எப்படி இவ்வளவு ஃபாஸ்டா புடுங்கிட்டு போனா அப்படின்னு சொல்லி நெக்கோ வந்து ஷாக்லயே இருக்கா. மோதி பாத்தரலாம் அப்படின்னு சொல்லி இப்போ நெக்கோ வந்துட்டு ஷிகிமோரி கிட்ட இருந்து பாலை புடுங்கி தூக்கி கோல் போடுறா. நெக்கோவை பார்த்து நம்ம ஹீரோ இம்ப்ரெஸ் ஆகுறான். அப்படி பண்ணாலே என்ன நடக்கும்னு உங்களுக்கே தெரியும். சோ இப்போ ஷிகிமோரி வேற லெவல்ல விளையாட ஆரம்பிக்கிறா. அந்த மேட்சே இப்போ டோட்டலி 1-on-1 மாறிடுச்சு. ஷிகிமோரி பெர்ஃபெக்ட் கியூட்னு மட்டும் தான் நினைச்சேன், ஆனா அத்லெட்டிக்ஸ்ல இவ்வளோ ஸ்கில் இருக்கும்னு நான் எதிர்பார்க்கல அப்படின்னு நகசாக்கி நினைக்கிறா. ஷிகிமோரி தான் அதுல வின் பண்றா. மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஹே நீ ரொம்ப சூப்பரா விளையாண்ட, நம்ம ரெண்டு பேரும் லஞ்ச் சாப்பிடலாமா அப்படின்னு நெக்கோ கேட்கவும் ஷிகிமோரியும் சரி ஓகே அப்படின்னு சொல்றா. இந்த சீன்லாம் நீ ஓவர் பில்டப் கொடுக்குற மாதிரி தெரியல அப்படின்னு ஹாச்சிமிட்ஸ் கேட்கவும் ஆனா இப்படிதான் நடந்துச்சு அப்படின்னு நகசாக்கி சொல்றா. தோத்து போறது எனக்கு பிடிக்காதுன்னு இல்ல ஈஸிமி அப்படின்னு ஷிகிமோரி சொல்ல வரதுக்குள்ளேயே அவளை அங்க இருந்து கூட்டிட்டு போறாங்க. இனுசாக்கிக்கு நம்ம ஹீரோ வந்து ஸ்டடீஸ்ல ஹெல்ப் பண்றா. பரவாயில்லையப்பா நீ ரொம்பவும் ஜீனியஸா இருக்கியே அப்படின்னு சொல்லி இனுசாக்கி சொல்றான். எக்ஸ்ட்ரா ஒரு சேர் தேவைங்கிறதுனால நம்ம ஹீரோ போயிட்டு எக்ஸ்ட்ரா சேர் எடுத்துட்டு வரான். ஷிகிமோரி பேக்கே பார்த்து ஹாப்பியா இருக்கவும் என்ன வாங்கியிருக்க அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். அவ ஏதோ வாங்கியிருக்கான்னு இவனுக்கு எப்படி தெரிஞ்சது அப்படின்னு சொல்லி நெக்காசாக்கி யோசிக்கிறா. ஆபியஸா அவ ஸ்விம் சூட் தான் வாங்கியிருப்பா அப்படின்னு இனுசாக்கி மனசுக்குள்ள நினைக்கிறான். எதுவுமே வாங்கலன்னு ஷிகிமோரி சொல்லவும் நீ என்கிட்ட போய் சொல்ற ஏதோ வாங்கியிருக்கேன்னு தெரியுது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ சொல்லவும் நான் எதுவுமே வாங்கல அப்படின்னு சொல்லி ஷிகிமோரி வெக்கப்பட்டுக்கிட்டே சமாளிக்கிறா. ஷிகிமோரி எல்லாத்துலயும் பெர்ஃபெக்டா இருந்தாலும் ஈஸிமி முன்னாடி மட்டும் அது நடக்க மாட்டேங்குதுல அப்படின்னு நெக்கோ யோசிக்கிறா. நம்ம ஹீரோ இப்ப கவலையில வந்துட்டு இருக்கான். ஷிகிமோரி சமாதானப்படுத்திட்டு இருக்கா. எக்ஸாம் டைம்ல நம்ம ஹீரோ வச்சிருந்த எல்லா பென்சிலுமே வேலை செய்யாம போயிருது. கவலைப்படாதப்பா, அட்லீஸ்ட் டைம் முடியறதுக்கு முன்னாடி டீச்சர் உனக்கு வேற பென்சில் கொடுத்தாங்களே அப்படின்னு ஷிகிமோரி சொல்றா. நம்ம ஹீரோ ரொம்பவும் கவலையிலேயே வீட்டுக்கு போறான். ஷிகிமோரிக்கும் அதை பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நாளைக்குள்ள எக்ஸாம்ல என்ன ஆக போதோ அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ வருத்தப்பட்டு இருக்கவும் ஷிகிமோரி நம்ம ஹீரோ கால் பண்றா. மணி 9 ஆயிடுச்சு, இந்த டயத்துல கால் பண்ணிருப்ப தூங்கிருப்பன்ல நினைச்ச நம்ம ஹீரோ சொல்லவும் எனக்கு தூக்கம் வரல, நீ கூட தான் தூங்கிருப்பன்னு நினைச்சேன்னு சொல்றா. நான் இன்னும் தூங்கல அப்படின்னு அவன் சொல்றான். ஜஸ்ட் உன்னோட வாய்ஸை கேட்கணும் போல தோணுச்சு அப்படின்னு வா சொல்றா. நம்ம ஹீரோ ரொம்பவும் வெக்கப்படுறான். நான் உன்கிட்ட பேசணும் அவ்வளவுதானே அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்குமா அவ்வளோ ஆமா அப்படின்னு சொல்றா. வெளியே உனக்கு ஸ்டார்ஸ் தெரியுதான்னு கேட்குவோம் ஆ தெரியுதுன்னு வா சொல்றா. அதுல பிரைட்டான ஒரு ஸ்டார் இருப்பாரு, அதுதான் நார்த் போல் ஸ்டார். அது எப்பவும் அதே இடத்துல தான் இருக்கும். அதுக்கு கீழே டபிள்யூ மாதிரி ஒரு ஸ்டார் இருப்பாரு, அதுவும் அதே இடத்துல தான் இருக்கும் அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லுவோம். உனக்கு ஸ்டார்ஸ் பத்தி நிறைய தெரிஞ்சிருக்கே அப்படின்னு வா கேட்கறா. எனக்கு ஸ்பேஸை பத்தி படிக்கிறது ரொம்பவும் பிடிக்கும், ஆனா ஸ்டார் கேஸ்க்கு எங்க அப்பா கூட்டிட்டு போகும்போது ஃபுல்லா மழை வந்துரும், என்னால ஸ்டார்ஸை பார்க்கவே முடியாது அப்படின்னு நம்ம ஹீரோ வருத்தப்படுவோம். நான் உன்னை கூட்டிட்டு போறேன், நான் உன்னை ஸ்டார்ஸை பார்க்க வைக்கிறேன் அப்படின்னு வா சொல்லுவோம். உனக்கு போகிறதுக்கு ஏதாச்சும் இடம் இருந்ததுன்னா சொல்லு, நான் உன்னை அங்க கூட்டிட்டு போறேன். உனக்கு பீச் ரொம்ப பிடிக்கும்னு தெரியும், ஆனா எனக்காக தான் நீங்க எல்லாரும் ரிவருக்கு வரீங்க, ஸோ உனக்கு பிடிச்ச இடத்துக்கு நான் உன்னை கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறேன். உன் ஃபேஸ்ல நான் ஹாப்பினஸை பார்க்கணும், உனக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் இடம் இருக்கான்னு கேட்கவும் அப்படி எதுவும் இல்லை அப்படின்னு வா சொல்றா. ஒருவேளை என் கூட வர்றதுக்கு இவளுக்கு விருப்பம் இல்லையோ அப்படின்னு நம்ம ஹீரோ யோசிக்குவோம். நான் என்ன சொல்ல வரேன்னா, எனக்குன்னு பிடிச்ச இடம் எதுவும் இல்லை, உன் கூட எந்த இடத்துல இருந்தாலும் அதில் நான் ஹாப்பியா தான் இருப்பேன். மூவி தியேட்டர், அம்யூஸ்மெண்ட் பார்க் எங்க இருந்தாலும் அது உன் கூட இருந்தோம்னா நான் ரொம்பவும் ஹாப்பியா இருப்பேன் அப்படின்னு வா சொல்லவும், என் கேர்ள் ஃப்ரெண்டு தான் ரொம்பவும் பெஸ்ட் அப்படின்னு நம்ம ஹீரோ ஆனந்த கண்ணீர் வடிக்கிறான். சரி டைம் ஆயிடுச்சு, நம்ம தூங்கலாமா அப்படின்னு வா கேட்கிறா. ஆமா நாளைக்கு வர எக்ஸாம் இருக்கு ஷிகிமோரி, ரொம்பவும் thanks, இப்போ தான் நான் கொஞ்சம் பெட்டராக ஃபீல் பண்ணுறேன், எனக்கு உன் முகத்தை பார்க்கணும் போல இருக்கு அப்படின்னு நம்ம ஹீரோ சொல்லவும், டைம் ஆயிடுச்சு நான் தூங்கணும் அப்படின்னு காலை கட் பண்ணிட்டா. என்ன கட் பண்ணிட்டா, உண்மையிலே ரொம்ப டைம் ஆயிடுச்சு, நாளைக்கு நான் சூப்பரா எக்ஸாம் எழுதுவேன் அப்படின்னு நம்ம ஹீரோ கத்துறான். செல்லம் ஒழுங்கா தூங்கு, கத்தி பக்கத்து வீட்டில் உள்ளவங்களை எழுப்பாத அப்படின்னு நம்ம ஹீரோ அம்மா சொல்றாங்க. எங்க ஷிகிமோரி ரொம்பவும் வெக்கப்படுறா. எனக்கும் அவனை பார்க்கணும்னு தான் தோணுச்சு, ஆனா அதை சொல்றதுக்கு முன்னாடியே கட் பண்ணிட்டனே அப்படின்னு அவ கத்திட்டு இருக்கவும், சிஸ்டர் நாங்க எல்லாரும் கீழே தூங்க ட்ரை பண்ணிட்டு இருக்கோம், கொஞ்சம் கத்தாம இருக்கியா அப்படின்னு அவ பிரதர் வந்து சொல்றான். இப்போ நமக்கு அப்படியே ஒரு கட் சீனை காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ அம்மா ஷிகிமோரியை சமைக்கிறதுக்கு கூப்பிட்டுருப்பாங்க. அவளும் வரா அப்படின்னு சொல்லியிருப்பா. பதட்டப்படாத நான் கூட இருக்க நம்ம ஹீரோ அம்மா சொல்றாங்க. அவளும் சரி அப்படின்னு சொல்றா. இப்போ அவங்க ஒன்னா சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. சமைக்கிறதுக்காக கொடுத்த டூல்ஸ் எல்லாம் ரொம்ப மொக்கையா இருக்கு. ஷிகிமோரி கேரட்டை கட் பண்றா. பட் அவளுக்கு ஒழுங்கா கட் பண்ண தெரியல. இதை இந்த மாதிரி பண்ணக்கூடாது, நைஃபை இந்த மாதிரி பிடிச்சி இதை இப்படி கட் பண்ணணும் அப்படின்னு அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. ஓகே அப்படின்னு வா சொல்லப்போ, ஏன் இப்படி பதட்டப்படுற அப்படின்னு சொல்லி அவ காதுல அவங்க ஊதுறாங்க. அவ இன்னும் ரொம்பவும் வெக்கப்படுறா. நீ ரிலாக்ஸ் ஆக தான் அப்படி பண்ணன்னு அவங்க சொல்லப்போ, நான் ரிலாக்ஸா தான் இருக்கேன் அப்படின்னு வா சொல்றா. கத்தி இது ஷார்ப்பாவே இல்லையேன்னு சொல்லி வேற ஷார்ப்பான ஒரு கத்தியை எடுக்க போறாங்க. நான் என்னோட பெஸ்ட்டை ட்ரை பண்றேன் அப்படின்னு சொல்லி ஷிகிமோரி நினைக்கிறா. இப்போ அவங்க கால் தடுக்கி கத்தி காத்துல பறக்குது. ஷிகிமோரி ஃபேஸ் கிட்ட வருது. அவ டக்குன்னு நான் வந்து கத்தியை கேட்ச் பிடிச்சிருந்தா. நம்ம ஹீரோ அம்மாவையோ கீழே விழாம பிடிச்சிருந்தா. நீ உண்மையிலேயே ஆசம் அப்படின்னு நம்ம ஹீரோ அம்மா சொல்றாங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லா சமைங்க அப்படின்னு அங்க இருக்கிறவங்க சொல்றாங்க. இந்த இடத்துல இந்த எபிசோட் முடியுது.